ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே இன்றைக்கி. அதனால் இப்போ வந்து மீன் வந்து வஞ்சர மீன் தாங்க வாங்கிட்டு வந்தது. அந்த மீன் எடுமா. இது வந்து வவ்வா மீன், இது வஞ்சரம். இதுக்கு வந்து இப்போ தடவிட்டுருக்கேன் மசாலா. இது வந்து நானே ரெடி பண்ண மசாலா. போன வாரம் பார்த்தீங்கன்னாக்கா கடை மசாலா போட்டேன். இது வந்து வீட்டிலே நம்மளே ரெடி பண்ணுற மசாலா. செம்மையாக இருக்குங்க. இது தோசைக்கல்லில் தான் இந்த நான் ரெடி பண்ணுற மசாலா வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் பொரித்து திருப்பி திருப்பி போட்டு சுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு, வெறுமிளகாய் தூள், சோம்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் கொஞ்சோண்டு புளி, இதெல்லாம் போட்டு மிக்சியில் அப்படியே பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி இந்த மாதிரி தடவிக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மீன் குழம்புக்கும் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் மீனில் போட்டிங்க, குழம்புல வந்து இந்த மீனை போட்டிங்கனாலும் நல்லா உப்பு காரம்லாம் இறங்கி சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். போன வாரமும் தான் மீன், இந்த வாரம் மீன் தான். ஏன்னா மீன் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து பிடிச்சிக்கிச்சி. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது, கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்கிறனால பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப மீனே எடுங்கம்மான்ட்டாங்க. அதனால் மீன் தான் அந்த வாரமும் மீன். நல்லா அப்படி நல்லா சுருக்குன்னு இருக்கணுங்க உப்பு. அப்போ தான் நல்லா உள்ள வரைக்கும் காரம் உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். லெமன் புழிஞ்சிக்கிட்டால் முழு புழிஞ்சிக்கலாம். நான் வந்து இதில் கொஞ்சமாக புளி போட்டே அரைச்சிட்டேன். போடு,
கேக்கு மாதிரியே இருக்குமா?
அதான் முள்ளே இருக்காதுமா அந்த மீனில். இந்த மீன் வந்து எங்கள் ஊரில் வந்து ரேட் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரரூபாங்க கிலோ. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து தெரிஞ்சவங்கன்றனால நூறுரூவா கம்மி பண்ணிக்கிட்டாங்க, எட்நூறுரூவா ஒரு கிலோ. வவ்வா மீன் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது.
அப்படியே ஒன்று மேலே ஒன்று வச்சிட்டோம்னா அப்படியே ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா உப்பு காரம்லாம் சீக்கிரம் இறங்கிடும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். போதும். இது வந்து தோசைக்கல்லில் தாங்க பொரிக்கணும். நான் இப்பயும் சொல்லிடுறேன், எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றத விட நீங்கள் இந்த நான் ரெடி பண்ணுற மசாலா வந்து தோசைக்கல்லில் நீங்கள் பொரித்து சாப்பிட்டிங்கன்னா தான் செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. சின்ன வயசில் எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க. இந்த மாதிரி அம்மியில் அரைப்பாங்கங்க. நான் வந்து மிக்சியில் அரைக்கிறேன். எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, உப்பு, சோம்பு, பூண்டு நாலு பல் வச்சு அம்மியில் அரைப்பாங்க. அப்போல்லாம் கார்ன்ஃப்ளவர் இருக்காது. அதுக்கு பதிலாக கடல மாவு கொஞ்சமாக போட்டு எங்கள் அம்மா அந்த மாதிரி தடவுவாங்க மசாலாலாம். அது அப்படியே வெளியில் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா தோசைக்கல் வச்சு அப்படியே பொரிக்கிறப்பயே நாங்கள் சுற்றிலும் உக்காந்துக்குவோங்க. செம்மையாக இருக்கும். எப்படா அந்த மீன் தருவாங்கன்னு ஆவலோடு பார்த்துட்ருப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த அனுபவம்லாம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் மொத்தம் நாலு பொண்ணுங்கங்க. அதனால் பார்த்திங்கனாக்கா எங்கள் அப்பா எது எடுத்தாலும் நிறையா தான் வாங்கி ஆகணும். எங்கள் அம்மா ஆனால் மீன் சாப்பிட மாட்டாங்க. எங்கள் அம்மா எங்களுக்காக ஆனால் மீன் வந்து செய்ய கற்றுக்கிட்டு, எங்கள் அப்பாவுக்கும் மீன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் அப்பாவுக்காக மீன் செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி மீன் வந்து பார்த்திங்கனாக்கா குழம்பு அவ்வளோ சூப்பராக வைப்பாங்கங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா ஆனால் இப்போ இல்லைங்க. எங்கள் அம்மா இறந்து இப்போ நாலு அஞ்சு வருஷம் ஆகுது. ஆனால் அவங்க இருந் இல்லைன்ற ச கஷ்டம் அவங்கள நினைக்கிறப்பெல்லாம் நான் அவங்கள மாதிரியே தான் சமைப்பேன். எங்கள் அம்மா கூட நான் தான் லாஸ்ட்டுன்றனால எங்கள் அம்மா கூட அதிகமாக இருந்தது நான் தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா எப்படி சமைப்பாங்களோ அதை அப்படியே நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா எங்கள் அம்மா இப்போ ஏதாவது ஒன்று செய்கிறேன்னா அப்படியே எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துடும். எங்கள் அம்மா இப்படி தானே செய்வாங்க அப்படின்ற மாதிரி. எவ்வளோ வயசானாலும் எவ்வளோ இதுனாலும் அம்மா அம்மா தானுங்களா நமக்கு. காட்டுமா அதெல்லாம் மீன். இது வந்து குழம்பு வச்சிடலாம் இந்த மீன்லாம். இந்த வவா மீன் எடு, இதில் வை.
இப்போ எதை பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க? எங்கள் அம்மா பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் ஆகுது இறந்து. எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க எட்டு மாதம் ஆகுது. இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆனாக்கா எங்கள் அப்பாவுக்கு தலை திவசம் வரப்போகுது. எங்கள் அப்பாவும் இல்லைங்க. எங்கள் அப்பாவும் வந்து ஒவ்வொரு இந்த மீன் எடுக்கிறப்பெல்லாம் அவ்வளோ ஆசையாக எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சின்ன வயசில் வந்து வாரம் ஆனால் எங்கள் அப்பா கறி எடுத்து வந்துடுவாருங்க. மட்டன் மட்டன் எடுத்துகிட்டு வந்து எங்கள் அம்மா கரெக்டாக இட்லிக்கு ஆட்டி வச்சுருவாங்க மொதல் நாளே. காலையில் எப்படா விடியும்னு அப்படியே பார்த்துட்டே இருந்து காலையிலே போய் எடுத்து வந்துடுவாருங்க எங்கள் அப்பா. மட்டன் எடுத்துகிட்டு வந்தாருன்னா மட்டனோட இல்லை குடலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம், இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து எங்கள் அம்மா காலையிலே எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நான் இந்த மாதிரி சைடு வேலைலாம் செய்வேன், எங்கள் அம்மாவுக்கு என்ன வேணுங்கிறதெல்லாம். அந்த மாதிரி எங்கள் அப்பா அவ்வளோ ஆசையாக அந்த மீன் கறி இந்த கருவாடுலாம் அவ்வளோ லைக் பண்ணுவார். ஆனால் அவர் இப்போ இல்லைன்னும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. என்றைக்காவது தனிமையில் இருந்தேன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவேன். கொஞ்சம் அக்கா வீட்டுக்கு அக்கா வீடு அக்கா வந்து லோக்கலில் தான் இருக்காங்க. ரெண்டு பேர் ரெண்டு அக்கா வந்து லோக்கலில் இருக்காங்க. ஒரு அக்கா வந்து பார்த்திங்கன்னா மேட்டூரில் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு நான் எப்பயுமே போயிடுறது. ஏதாவது வேலை இல்லை, எல்லாம் வேலை முடிஞ்சிருச்சுன்னா போய் ஆறுதலாக போய் அங்கே உக்காந்துக்குவேன். என்னதான் இருந்தாலும் அம்மா வீடு மாதிரி வருங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். அம்மா மாதிரி வருமா? அப்பா மாதிரி வருமா? அந்த மாதிரி ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க எங்கள் அம்மாவையும் அப்பாவையும்.